நம்ம வீரர்கள் மேல வன்மத்தை கக்குன பாகிஸ்தானுக்கு சரியான பதிலடி கிடைச்சிருக்கு. ஆசிய கோப்பை ஃபைனல்ல முடிஞ்சதும் பாகிஸ்தானுக்குள்ளேயே ஒரு பெரிய யுத்தமே வெடிச்சிருக்கு. திமிரா ஆடின ஹாரிஸ் ராஃப், கோப்பையை திருடிட்டு ஓடின அந்த கேடுகட்ட அமைச்சர் மோஷின், இவனுங்க ரெண்டு பேருக்கும் அவங்க நாட்டு ரசிகர்களே இறுதி ஊர்வலம் நடத்தி செருப்பால அடிச்சு அவமானப்படுத்தியிருக்காங்க. கிரிக்கெட் வரலாற்றிலேயே இப்படி ஒரு கேவலம் நடந்ததே இல்லடா சாமி. வணக்கம் நண்பர்களே, ஸ்போர்ட்ஸ் மாஸ்டர் தமிழுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஆசிய கோப்பை ஃபைனல்ல இந்தியா பாகிஸ்தானை ஊதி தள்ளி ஒன்பதாவது முறையா கோப்பையை ஜெயிச்சது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த வெற்றிக்கு பின்னாடி பாகிஸ்தானுக்குள்ள என்னென்ன அவமானங்கள் நடந்துச்சு தெரியுமா? தீவிரவாதத்தை மனசுல வச்சுட்டு விளையாண்டவங்களுக்கு அவங்க நாட்டு மக்களே கொடுத்த மரணடியை பத்தி தான் இன்னைக்கு கிளி கிளின்னு கிழிக்க போறோம். இந்த ஆசிய கோப்பை ஆரம்பிச்சதுல இருந்தே ஒரே பிரச்சனை தான். இந்தியா பாகிஸ்தான் நடுவுல போர் நடந்ததால நம்ம வீரர்கள் பாகிஸ்தானுக்கு கை கொடுக்க மாட்டோம்னு உறுதியா சொன்னாங்க. அதுல இருந்தே பாகிஸ்தான்காரனுங்க பைத்தறிச்சல்ல இருந்தானுங்க. ஒவ்வொரு மேட்ச்லயும் நம்ம வீரர்களை சீண்டிக்கிட்டே இருந்தானுங்க. குறிப்பா அந்த ஹாரிஸ் ராஃப், அவனோட ரவுடித்தனத்துக்கு அளவே இல்லாம போச்சு. ஆனா எல்லாத்துக்கும் மேல ஒரு கேவலமான சம்பவம் ஃபைனல் முடிஞ்சதும் நடந்துச்சு. மேட்ச் ஜெயிச்ச நம்ம டீம் கோப்பையை வாங்க போகும்போது அந்த ஸ்டேஜ்ல நின்ன பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவனும் உள்துறை அமைச்சருமான Mohsin Naqvi அந்த கோப்பையை கையில எடுத்துக்கிட்டு யாருக்கும் கொடுக்காம திருட மாதிரி தூக்கிட்டு ஓடிட்டான். அடங்கப்பா, என்ன ஒரு கேடுகட்ட புத்தி பாருங்க. விளையாட்டுல தோத்துட்டா இப்படிதான் திருடுவீங்களா? இந்த ஒரு சம்பவத்தால ஒட்டுமொத்த பாகிஸ்தானும் உலகத்து முன்னாடி தலகுனிஞ்சு நிக்குது. இந்த கோபமும் தோல்வியும் அவமானமும் தாங்க முடியாத பாகிஸ்தான் ரசிகர்கள் அவங்க நாட்டுல ஒரு வெறித்தனமான வேலையை செஞ்சிருக்காங்க. ராவல்பிண்டின்னு ஒரு ஊர்ல ஹாரிஸ் ராஃபுக்கும் அந்த திருட்டு அமைச்சர் மோஷனுக்கும் இறுதி ஊர்வலம் நடத்தி பாடை கட்டி தூக்கிட்டு போயிருக்காங்க. செத்தவங்களுக்கு செய்யற மாதிரி எல்லா சடங்கும் செஞ்சு அவங்க போட்டோவை செருப்பால அடிச்சு அவங்க கொடும்பாவியை எரிச்சு அவங்களோட எதிர்ப்பை காட்டுனது மட்டும் இல்லாம இனிமே இவனுங்க ரெண்டு பேரும் கிரிக்கெட் சம்பந்தமா எந்த விஷயத்திலையும் தலையிடக்கூடாதுன்னு ஆவேசமா கத்துறாங்க. பாருங்க, சொந்த நாட்டு வீரனையே சொந்த நாட்டு அமைச்சரையே அவங்க நாட்டு மக்களே இப்படி கேவலப்படுத்துறாங்கன்னா இவனுங்க எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிருக்கானுங்கன்னு. திமிரோட ஆடினா இதுதான் கதி. தீவிரவாதத்தை விளையாட்டுக்குள்ள கொண்டு வந்தா இதுதான் கிடைக்கும். இன்னொரு பக்கம் நம்ம இந்திய அணி அந்த திருடன் தூக்கிட்டு போன கோப்பை எங்களுக்கு வேணான்னு சொல்லிட்டாங்க. எதிரி கையால கோப்பையை வாங்குறதுக்கு பதிலா நாங்க கோப்பை இல்லாமலே எங்க நாட்டுக்கு போறோம்னு கெத்தா சொல்லிட்டு வந்துட்டாங்க. இதுதான்டா தன்மானம், இதுதான்டா இந்தியன். ஸ்போர்ட்ஸ் மாஸ்டர் தமிழோட வேர்டிக்ட் என்னன்னா, பாகிஸ்தான் விளையாட்டுல மட்டும் தோக்கல, அவங்களோட குணத்திலையும் தோத்துருக்காங்க. அவங்களோட வன்மமும் திமிரும் தான் அவங்கள இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கு. ஹாரிஸ் ராஃபுக்கும் அந்த திருட்டு அமைச்சருக்கும் அவங்க நாட்டு மக்களே கொடுத்த இந்த தண்டனை அவங்க வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு அவமானகரமான பாடம். பாகிஸ்தான் ரசிகர்கள் செஞ்ச இந்த இறுதி ஊர்வலம் சரியா தப்பா? கோப்பையை திருடிட்டு ஓடின அந்த அமைச்சரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ல கதற விடுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.